இப்போ நான் இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். What's your favourite food in the Chennai city?
Favorite food?
Yeah.
Indian food?
Indian food, yeah.
Biryani.
Biryani. Okay.
And dosa.
Aha.
Butter chicken.
Butter chicken, wow.
Yeah. Idli.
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 Idli, yes. And Kingfisher beer.
Kingfisher.
Yeah.
Hey.
Kingfisher.
いろいろなところ、インドの中でも回りましたね。
はい。
南インドの方たちについてどう思いますか？
僕はいろんなとこ行きましたけど、インドでチェンナイが一番好きです。
இந்தியாவில் நிறைய இடத்துக்கு அவர் போயிருக்காரு. சென்னை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா.
Chennai.
みんな優しい。
எல்லாரும் ரொம்ப கைண்டா இருக்கீங்க.
はい。
அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கு மேல தூங்க முடியாது யாராலையும். அவர் போன இடத்துலயே ரொம்ப அன்பான மக்கள் நம்ம தமிழ் மக்கள் அப்படின்றாரு. எல்லாரும் அதுக்கெல்லாம்.